கோயிலுக்கு காலையில ஒரு ஒன்பது ஒன்பதே கால் போல வந்தோம் சார். நானும் அம்மாவும் தான் வந்தோம். டிரைவிங் நான் தான். இந்த வண்டியில தான் வந்தோம். வந்தா அந்த தம்பி, அந்த அஜித்துங்கிற தம்பி, எனக்கு அப்ப பேர் தெரியாது, அப்புறமா தான் தெரியும், முன்னாடி நின்றுட்டு இருந்தா அப்படி. இப்ப நான் சொன்னேன், இவங்க ரொம்ப நடக்க முடியாதவங்க, இந்த கூட்டம் தள்ளு முள்ளுல விழுந்துருவாங்க, ஒரு வீல் சேர் இருந்தா கொடுங்கப்பா, யார்கிட்ட கேட்கணும்னு கேக்குறேன் அந்த பையன். கேட்ட உடனே அது முன்னாடி இருந்து அவர் என்ன சொல்றாருன்னா, நான் எடுத்துட்டு வரேன் மேடம், வண்டி அந்த பக்கம் பின்னாடி நிறுத்தணும் அப்படின்றாரு. நான் இவங்களை பாதுகாப்பு பண்ணிட்டு அப்புறம் போய் நிறுத்திட்டு வரேன், இப்ப விட்டுட்டு போக முடியாது, அங்கிருந்து இவங்க நடக்கவும் முடியாதுன்றேன். அந்த பையன் உள்ள ஓடி போய் வீல் சேர் எடுத்துட்டு வராப்படி. எடுத்துட்டு வந்து அம்மாவை அதுல உட்கார வச்சுட்டு அந்த ரேம்ப்ல என்னால ஏத்த முடியல. முன்னாடி நுழைவாயில் ரொம்ப அதிக இதா இருக்கு, என்ன என்னால தள்ள முடியல, சமதளத்துலதான் தள்ளிடலாம்.
ஆமாம் ஆமாம்.
இப்ப அந்த தம்பியை அம்மாவை தள்ளி அந்த உள்ள நுழைஞ்சோடனே ஒரு குட்டி விநாயகர் கோயில் இருக்கு, அங்க கோயிலுக்குள்ள அங்க நிப்பாட்டி வச்சுறாரு. நான் அம்மாட்ட சொல்றேன், இருங்கம்மா தேங்காய் பழம் எல்லாம் நான் வாங்கிட்டு வந்துடுறேன், வண்டியும் நிறுத்திட்டு வந்துடுறேன், இங்க வாசல் முன்னாடியே நிற்கணும் வரேன். அப்ப அந்த பையன் வந்துட்டு, இல்ல மேடம் சாவியை கொடுங்க நான் போய் நிறுத்திட்டு வந்துடுறேன் சொல்றா. அப்படி எனக்கு வண்டியில என்ன இருக்கு என்ன எடுத்தோன்னு, சரி தேங்காய் பழம் வாங்குறோம், அதுக்கு காசு வேணும், தட்டுல உண்டியல்ல போட காசு வேணும்.
அது அதே
அப்ப என்னோட ஹேண்ட்பேக் எடுத்துக்கிறேன். இவங்களோட ஹேண்ட்பேக் பின் சீட்ல இருக்கு. எப்படின்னா ஒரு கட்டை பையில கீழே பேக் வச்சிருக்காங்க, மேல இவங்களோட துணிமணி. அந்த அன்னைக்கு ஆக்சுவலா ஹாஸ்பிட்டல் போறதா தான் கிளம்பி போறோம். இவங்களுக்கு தலையில வந்து ஸ்கேன் எடுக்கணும், அடிக்கடி தலை சுத்துதுன்னு சொல்லிட்டே இருக்காங்க. ஸ்கேன் எடுக்கணும்னு டாக்டர் சொன்னாங்க, Skull scan.
வர்றது கூட அதான் மெதுவாக வரும்.
இவங்களா அது ரொம்ப மெடிக்கல் ட்ரீட்மெண்ட்னாலே பயந்துக்குவாங்க, ஸ்கேன் எடுத்தா ஏதோ ஆயிரும் எனக்கு. நான் வந்து மடப்புரம் காளியாத்தாட்ட வந்து கேட்டுட்டு அவ உத்தரவு கொடுத்தாதான் எடுக்கிறேன்னு எங்க எங்க போற வழியில சொல்றாங்க. ஸ்கேன் எடுக்கிறதுனால நான் வண்டி ஓட்டிட்டே சொல்றேன், நீங்க நகையெல்லாம் அங்க ஸ்கேன் சென்டர்ல போய் கழட்டாதீங்கம்மா, ஒரு செயின் ரெண்டு வளையல் ரெண்டு மோதிரம் சார், அங்க போய் கழட்டாதீங்க, கார்ல இங்கேயே கழட்டி வச்சுட்டு பத்திரப்படுத்திட்டு போயிடலாம், நான் உங்களை பாப்பனா அதை பத்திரப்படுத்திட்டு இருப்பேன்னு கழட்டி வைக்கிறாங்க. வச்சு அந்த பேக் கீழே வச்சு மேல துணிமணி எல்லாம் அடுக்கி வச்சுட்டோம். வச்சுட்டு அங்க திருமங்கலம் கிட்ட நெருங்க நெருங்க என்ன சொல்லிட்டாங்க, இல்ல நான் கோயில் போயிட்டு வந்துதான் ஸ்கேன் எடுப்பேன் அப்படின்னு ஸ்கேன் சென்டருக்கு போகல அவங்க. ஆஹ் சரி இவங்க போக்குலயே நம்ம போவோம்னு சொல்லிட்டு நான் வேற லீவ் போட்டிருக்கேன் சார் இதனாலேயே. சரின்னு நேரா கோயிலுக்கு விட்டோம். அன்னைக்கு ட்ரெஸ்ஸுமே நான் ஹாஸ்பிட்டல் போறோம்னு ஒரு சாதாரண அரை ஒரு வீட்டுக்கு போடுற ட்ரெஸ் மாதிரி ஒண்ணுதான் போட்டு வந்திருந்தோம். கோயிலுக்கு வந்துட்டோம். அந்த தம்பி அந்த வீல் சேர் எடுத்துட்டு வந்து உட்கார வச்சிருக்கா அப்படி. அப்புறம் நான் வந்து கார் நானே நிறுத்துறேன்ப்பா அப்படின்னு, அதாவது நம்பி கொடுக்க சந்தேகமா இருந்தது, யாரோ தானே வண்டியில என்னென்ன வச்சிருக்கோம்னு நம்மளால சரியா ஞாபகப்படுத்த முடியாதுன்னு.
இல்ல மேடம் நானே நிறுத்திட்டு வந்துடுறேன் அப்படின்னா, அவர் யூனிஃபார்ம் போட்டிருந்தனால டெம்பிள் ஸ்டாஃப் நம்பி கொடுக்கலாம், ஏன்னா யாருன்னு கேட்டுக்கலாம்லன்னு சொல்லி நம்மளும் இவங்களையும் தனியா ரொம்ப நேரம் உட்கார இப்படி சரிஞ்சிட்டாங்கன்னா என்ன பண்றதுன்னு நான் என்ன பண்ணேன், அவர்கிட்ட நம்பி சாவியை கொடுத்தேன். அவர் போய் நிறுத்திட்டு ஒரு அரை மணி நேரத்துக்கு மேல இருக்கும். நான் சொன்னேன், நான் தேங்காய் பழம் வாங்க போறேன், அம்மா உள்ள உட்காந்துருக்காங்க, சாவியை கொடுத்துருங்கன்னு சொல்லிட்டு நான் முன்னாடி தேங்காய் பழம் எலுமிச்சை பழம் எல்லாம் அங்க யார்கிட்ட என்ன விலைன்னு கேட்டுட்டு நான் வாங்கி வர்றதுக்கே ஒரு அரை மணி நேரம் அப்படி ஆயிருக்கும் சார். அம்மாட்ட வந்து சாவி கொடுத்துட்டாங்களா? நானு இப்பதான்ப்பா கொடுத்தாங்க, ஏன் இவ்வளவு நேரம் ஆச்சுன்னு கேட்டாங்க. சரி பரவாயில்லம்மா கொடுங்க, சாமிகிட்ட சாவியை வச்சு எடுத்துக்கோன்னு அதையும் நான் அந்த தட்டுல தேங்காய் பழ தட்டுல சாவியை வாங்கி வச்சுட்டு ஒரு டெம்பிள் ஸ்டாஃப் இன்னொருத்தர் வந்தார். அவர் பெர்மனன்ட்னு சொன்னார், கொஞ்சம் குண்டா சுத்தமா இருப்பார். அவரது வண்டி தள்ள அவர் வந்தாரு. இல்லைங்க நானே தள்ளிக்குவேன். நானே இல்லம்மா நான் வந்தா கொஞ்சம் நீங்க கொஞ்சம் சீக்கிரமா உள்ள போயிட்டு வந்துடலான்னு அவர் வந்து அம்மாவை சாமி உள்ள போக வழி இல்லை, அந்த கம்பிகளுக்கு நடுவுல இவங்களை கொண்டு- அதனால அவங்கள தனியா உட்கார வச்சுட்டு என்னைய மட்டும் கூட்டிட்டு போய் அந்த அர்ச்சனை தட்டை கொடுத்து சாமிக்கு இதெல்லாம் முடிச்சுட்டு திரும்ப ரிட்டர்ன் அம்மாட்ட வந்துட்டேன். உங்க சாமிக்கு நேரா அந்த கம்பிகளுக்கு வெளியே உட்காந்துருக்காங்க. வந்துட்டேன் சார். வந்தா அவரு ஒரு சுத்து பிரகாரம் சுத்தி வந்து சாமிக்கு நிறைய திரும்ப உட்கார வச்சுட்டு போலாமாம்மான்றாரு. இல்லைங்க அவங்க கொஞ்சம் மனசளவுல கவலையா இருக்காங்க, ஆஹ் ஒரு ஒரு மணி நேரம் கோயில்ல இருந்துட்டு போட்டோம், டைம் இருக்குல்ல, ஏன்னா நாங்க ஒன்பது ஒன்பதே காலுக்கே வந்துட்டோம், அதனால டைம் இருக்குல்ல அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றோம் உட்கார்றோம். அங்கே ஒரு பதினோரு மணி வரைக்கும் கிட்டத்தட்ட அங்கேயே இருக்கோம் சார். இருந்துட்டு அப்புறம் அவர் சொ- வந்து சொன்னாரு, பன்னெண்டு மணி உச்சி பூஜைன்னு பார்த்துட்டு போலான்னு தான் எங்க மனசு. ஆனா அவர் வந்து கூட்டம் வந்துருச்சு, நெருங்க நெருங்க வண்டியை தள்ள முடியாது வாங்கன்னு அவர் ரெண்டு மூணு தாட்டம் வந்து கேட்டோன்னே வேற வழி இல்லாம கிளம்புறோம். யாரு அவர் வந்து டெம்பிள் ஸ்டாஃப். கிளம்புறோம். இந்த யூனிஃபார்ம் போட்ட பையன் கிடையாது. அப்ப கார் எங்க இருக்குன்னு கேக்குறாரு. கார் வந்து இந்த இதுல நிறுத்தி வச்சிருக்காங்கன்னு சொல்றாங்க, எந்த இடம்னு எனக்கு தெரியாது. இதுக்கு நடுவுல என்னன்னா அந்த சாவியை சாமிகிட்ட வச்சு எடுக்கிறதுக்காக தட்டோட குடு கூடையோட குடுக்குறேன். கொடுத்தா அவர் என்ன பண்றாரு, வெறும் அந்த எலுமிச்சம்பழம் இது தேங்காய் பழம் எல்லாம் கொடுக்குறாரு, சாவியை கொடுக்கல. சாவியை கூடையை விட்டு தனியா எடுப்பாங்கன்றது எனக்கு தெரியல. ஆனா இந்த பதினோரு மணி இந்த டைம்ல கிளம்புறோம் பாருங்க, அப்பதான் பாக்குறேன் சாவியை காணோம். அப்ப அந்த அவர்கிட்ட சொல்றேன், டெம்பிள் சார், சார் இதுல இருந்து சாவியை காணோம், அந்த சாமிகிட்ட தான் கொடுத்தேன், நீங்க போய் கொஞ்சம் கேட்டு வாங்கிட்டு வாங்கன்னு. அவர் போய் கேட்டாரு. அவங்க உடனே ஆமா இங்கதான் இருக்குன்னு எடுத்து கொடுத்துட்டாங்க. அந்த பூசாரிங்கிறவர் எடுத்து கொடுத்துட்டாரு போல. இவர் கொண்டாந்து எனக்கு தராரு, அம்மா அங்கதான் இருந்ததுன்னு.
அதை வச்சுட்டு அப்புறம் திரும்ப என்ன ஆகுதுன்னா, இந்த ஒரு பையன்கிட்ட கொடுத்தோம் சார், யூனிஃபார்ம் போட்ட பையன், கொஞ்சம் உயரமா கருப்பா இருப்பான், அந்த பையன்கிட்ட தான் கொடுத்தேன், ஒரு ஒல்லியான ஒரு பையன்கிட்டன்னு சொன்னோன்னே இவர் எனக்கு தெரியுமான்னு ஃபோன் பண்ணி அந்த பையனை, இவங்க வர்றாங்க கிளம்ப போறாங்கப்பா, கார் எடுத்துட்டு வான்னு சொல்றாரு. எடுத்துட்டு வான்னு சொன்னோடனே அந்த பையன் ஒரு கம்பி கேட்டு மாதிரி இருக்கு சார், அறநிலைத்துறை ஆபீஸ் பக்கத்துல எங்களை கொண்டாந்து நிப்பாட்டிட்டு ஒரு கம்பி கேட்டு மாதிரி இருக்கு. அதுல வந்து சாவி என்கிட்ட வாங்கிட்டு போறான் அந்த பையன். சரி நான் கொடுத்துட்டு கொஞ்சம் சீக்கிரம் வாப்பா, ரொம்ப நேரம் அவங்கள உட்கார முடியாதுன்ற நான் கொண்டு போனேன்னே அவன் அது வர்றதுக்குமே கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு சார். இவங்க பசிக்குதுன்னாங்க, அங்கேயே ஒரு ஏன்னா காலையில் சாப்பிடாம எங்கேயும் நிப்பாட்டாம வந்துட்டோம். புளியோதரை கோயில் இதுலயே வாங்கி அவங்க வண்டி வரக்குள்ள சாப்பிடுங்கம்மான்னு சொல்றேன், சாப்பிடுறாங்க. அப்புறம் ஏன்னா இவங்க லோ சுகர் பேஷண்ட் வேற, ஏதாவது மயக்கம் கியக்கம் வந்துட போகுதுன்னு அந்த சாவியை கொடுத்தா அந்த பையன் வந்து கொஞ்சம் லேட்டாக தான் கொண்டாந்து கொடுத்தான். இவர்கிட்டையும் கேட்குறேன், என்னங்க இன்னும் வராமல் இருக்காருன்னு. வந்துருவாங்க வந்துருவாங்கன்னா ஃபோன் பண்ணினா அவர் திரும்ப திரும்ப ரெண்டு மூணு தடவை ஃபோன்.